பழமொழியும் விளக்கமும். பழமொழி: நுண்ணிய கருமம் எண்ணி துணி. பொருள்: முடிவெடுக்கும் முன் எல்லா கோணங்களிலும் நிதானமாக சிந்திக்க வேண்டும். ஆனால் ஒரு முறை முடிவு எடுத்துவிட்டால் காலதாமதம் செய்யாமல் உடனடியாக செயலில் இறங்கி அதை பூர்த்தி செய்ய வேண்டும். பழமொழி: கிணறு இறைக்க இறைக்க சுரக்கும். பொருள்: நீர் அடிக்கடி இறைக்கும் கிணறு எப்போதும் புதிய தண்ணீரால் நிரம்பி இருப்பது போல அறிவு, திறமை, நல்ல குணங்களை அடிக்கடி பயன்படுத்துவதனால் அவை வற்றாமல் மேலும் வளரும். பழமொழி: ஊக்கம் உயர்வை தரும். பொருள்: ஒரு செயலை சாதிக்கும் போது பல சிரமங்களும் தடைகளும் வரும். ஆனால் முயற்சி, பொறுமை, உழைப்பு ஆகியவற்றால் வரும் ஊக்கம் எந்த கஷ்டத்தையும் கடக்கச் செய்து வெற்றியை தரும். பழமொழி: வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். பொருள்: வெற்றி பெற பெரிய வசதிகள், வளங்கள் அல்லது சூழ்நிலை வேண்டும் என்பதில்லை. மாறாக உங்களிடம் உள்ள திறமை, அறிவு, சிறிய வாய்ப்புகள் கூட சரியாக பயன்படுத்தப்பட்டால் பெரிய சாதனைகள் உருவாகும். பழமொழி: ஐயமே அறிவின் திறவுகோல். பொருள்: ஓர் விஷயத்தில் ஏன், எப்படி என்று கேட்கும் ஆர்வம்தான் உண்மையான அறிவை அடைய வழிவகுக்கிறது. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.